Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக கதைகளில் ஸ்ரீ கிருஷ்ண சரிதத்தின் நேற்றைய தொடர்ச்சியை தெரிந்து கொள்ளலாம். கிருஷ்ணர் யமுனையில் அதிகாலையில் குளிக்கும் பெண்களின் பின்னால் செல்வார். ஒரு மரத்தின் மீது அமர்ந்து கொள்வார். கோபியர் தங்கள் ஆடைகளை முழுமையாக களைந்துவிட்டு ஆற்றில் இறங்கி நீராடச் செல்லும் பொழுது கோபியர் கரையில் கழற்றி வைத்திருந்த ஆடைகளை எடுத்து மரபொந்தில் ஒளித்து வைத்து விடுவார் கிருஷ்ணர். கரைக்கு வந்த கோபியர் ஆடையை காணாமல் தவிப்பார்கள். எப்படி வீட்டுக்கு செல்வது என்று தவித்த வேளையில் உங்கள் ஆடைகள் என்னிடம் உள்ளன என்று மரத்தின் மீதிருந்து குரல் கொடுப்பார். கோபியர் நிமிர்ந்து பார்த்தார்கள். மரத்தின் உச்சியில் அமர்ந்திருந்த கிருஷ்ணரை கண்டு வெட்கப்பட்டனர். கண்ணா, பெண்கள் குளிக்கும் இடத்தில் உனக்கு என்ன வேலை? போதாக்குறைக்கு எங்கள் ஆடைகளையும் கவர்ந்து கொண்டாய். இப்போது நாங்கள் எப்படி மேலே வருவது என்று கேட்டார்கள். கிருஷ்ணர் கலகலவென சிரித்தபடியே, நானாகவா இங்கு வந்தேன்? நீங்கள் என்னை மனதில் நினைத்தீர்கள், என்னை பற்றி பாடினீர்கள், என்னையே அடைய வேண்டுமென மனதார வேண்டினீர்கள். அது எனக்கு கேட்டது, அதனால் நான் வந்தேன் என்று சொன்னார். கோபிகைகளால் அவருக்கு பதில் கூற முடியவில்லை. இருந்தாலும் உடைகளை பெறும் பொருட்டு அதற்காக நாங்கள் ஆடைகளை எப்படி மேலே வந்து பெற முடியும்? நீயாக கீழே வைத்துவிட்டு போய்விடு என்று சொன்னார்கள். கோபியரே, ஒரு பெண் கணவனை தவிர பிறர் முன்னிலையில் ஆடையின்றி இருக்கலாகாது. நீங்கள் என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என துர்க்கையை வழிபட்டு விரதம் இருந்தீர்கள். உங்கள் கணவனாகிய என் முன்னால் வருவதற்கு என்ன வெட்கம்? வாருங்கள், வந்து பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். அவர்கள் தயங்கவே, பெண்களே, ஆடையின்றி தண்ணீரில் இறங்குவது குற்றம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் செயலால் வருணன் கோபமடைந்துள்ளான். எனவே நீங்கள் வருணனை நினைத்து மனதார வணங்கி இனி இவ்வாறு ஆடையின்றி குளிக்க மாட்டோம் என்று சொல்லி அவனிடம் மன்னிப்பு கேளுங்கள். பிறகு மேலே வந்து ஆடையை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். இப்படி கிருஷ்ணரின் லீலைகள் தொடர்ந்து கொண்டிருக்க நாரத முனிவர் கம்சனை அழிப்பதற்குரிய காலம் நெருங்கிவிட்டதை அறிந்தார். அவர் நேராக கம்சனிடம் சென்றார்.
கம்சா, சௌக்கியமாக இருக்கிறாயா? உன் சௌக்கியம் நீண்டு நீடிக்க வேண்டும் என்ற ஆசையில் நான் இங்கே வந்திருக்கிறேன். ஆனால் நீயோ உன்னை அழிக்கப் போகும் கிருஷ்ணனும் பலராமனும் பெரியவர்களாக வளர்ந்து விட்டதை அறியாமலேயே இருக்கிறாய். அவர்களை சீக்கிரம் கொன்றுவிடு. இல்லாவிட்டால் உன் அழிவை யாராலும் தடுக்க இயலாமல் போய்விடும். நீ சுதாரிப்பாக இருக்க வேண்டும் என்பதாலும் உன் மீது நான் அக்கறை கொண்டவன் என்பதாலும் சொல்கிறேன். உன் மீது ஏமாற்றிய வசுதேவரையும் நந்தகோபனையும் விட்டுவிடாதே என்று சொன்னார். கம்சனும் அவரது கருத்தை ஆமோதித்து வேண்டிய ஏற்பாடுகளை உடனடியாக செய்வதாக சொன்னான். நாரதர் தன் கடமை முடிந்த திருப்தியுடன் சென்றார். கம்சன் கிருஷ்ணரை கொல்வதற்குரிய ஏற்பாடுகளை துவங்கினான். சிவசக்தியான காலபைரவருக்கு மிருகபலி கொடுத்தான். சில யாகங்களையும் செய்தான். கிருஷ்ணர் வளர்ந்து கொண்டிருக்கும் யதுவம்சத்தைச் சேர்ந்த அக்ரூரர் என்பவரை அழைத்து, அன்பு நண்பரே, விருந்தாவனத்தில் வசிக்கும் கிருஷ்ணர், பலராமன், வசுதேவர், நந்தகோபர், எனது தங்கை தேவகி, எனது தந்தை உக்கிரசேனன், சித்தப்பா தேவகன் ஆகியோரை கொல்லப் போகிறேன். எனது அரசியல் காரியங்களில் என் தந்தை தலையிடுவதால் அவரையும் கொல்ல வேண்டியுள்ளது. எதிரிகளே இல்லாத நிலையில் இவ்வுலகை சிரமமின்றி ஆள்வேன். எனக்கு என் மாமனார் ஜராசந்தன், துவிவிதா என்ற குரங்கு அரசன், சம்பரன், நரகாசுரன், பாணாசுரன் என்ற எனது நண்பர்கள் உதவுவார்கள். நீங்களும் உதவ வேண்டும் என்றான். அக்ரூரர் அவன் சொல்வதை கேட்டு எம்மாதிரியான உதவி என்றார். அக்ரூரரே, கிருஷ்ண பலராமர்களை இங்கே ஒரு மல்யுத்த போட்டி நடப்பதாகச் சொல்லி அழைத்து வாருங்கள். அவர்கள் வரும் வழியில் குவலாய பீடம் என்ற யானையை அவிழ்த்து விடுவேன். அது அவர்களை கொல்லும். ஒருவேளை தப்பிவிட்டால் எனது மல்யுத்த வீரர்கள் கொள்வார்கள் என்றான். அக்ரூரர் கிருஷ்ணரின் பக்தர். அவருக்கு கம்சன் சொன்னது பிடிக்கவில்லை. இருப்பினும் கம்சனே, உன் நண்பன் என்ற முறையில் சொல்கிறேன். திட்டம் தீட்டுவது மனித அறிவு. அதை வெற்றி பெறச் செய்பவன் இறைவனே. ஒருவேளை இவ்விஷயத்தில் நீ தோற்று போகலாம். நல்லதை சொல்ல வேண்டியது நண்பனின் கடமை என்பதால் சொன்னேன். இருப்பினும் உனக்காக கிருஷ்ணரிடம் சென்று அவரை அழைத்து வருகிறேன் என்றார். சொன்னபடியே விருந்தாவனம் சென்று கிருஷ்ணரை சந்திக்கும் நாளுக்காக காத்திருந்தார். அவரது பக்தர் என்ற முறையில் கிருஷ்ணரை அருகிலிருந்து தரிசிக்கும் பாக்கியம் கிடைக்கப் போவது பற்றி மகிழ்ந்தார். அதே நேரம் கம்சனின் பிரதிநிதியாக வந்திருப்பதால் கிருஷ்ணர் தன்னை என்ன செய்வாரோ என்ற பயமும் மனதில் எழுந்தது.
இருப்பினும் தனது தேரில் சென்று கிருஷ்ணர் இருக்கும் இடத்தை அடைந்தார். விருந்தாவனத்துக்குள் அக்ரூரரின் ரதம் நுழைந்தது. ஓரிடத்தில் மரகத மலையும் வெள்ளிமலையும் சேர்ந்து ஒளி வீசியது போன்ற பிரகாசம் ஏற்படவே ரதத்தை நிறுத்தினார். அங்கே கிருஷ்ணரும் பலராமனும் ஒளி பொங்கும் உடலுடன் நின்று கொண்டிருந்தனர். ஆங்காங்கே நடந்ததால் மணலில் பதிந்த அவர்களது பாதச்சுவடுகளை தான் அக்ரூரர் முதன் முதலாக பார்த்தார். அவற்றை மனதார தரிசனம் செய்தார். அந்த பாதச்சுவடுகளை பார்த்த பிறகு கிருஷ்ண பலராமரின் முகங்களை உற்று நோக்கினார் அக்ரூரர். கண்ணீர் தாரை தாரையாக வழிந்தது. கிருஷ்ண பலராமர் அவரை எதிர்கொண்டு வரவேற்றனர். எதிரியின் தூதராய் வந்தாலும் தனது பக்தர் அக்ரூரர் என்பது அந்த பரந்தாமனுக்கு தெரியும். அவர்கள் விரைந்து வந்து அக்ரூரரை வரவேற்றனர். அவரது கையை பிடித்து அழைத்து சென்றனர். அவருக்கு ஒரு பசுவை தானமாக வழங்கினர். அவரை உணவருந்தச் செய்து சந்தனம் முதலானவை பூசி உபசரித்தனர். இதன் பிறகு அக்ரூரர் கம்சனின் திட்டம் பற்றியும் நாரதர் அங்கு வந்து சென்றது பற்றியும் தகவல் தெரிவித்தார். மதுராவில் தனுர் யக்ஞ விழா நடக்க இருப்பது பற்றியும் அதில் கோகுலத்தில் உள்ள இளைஞர்கள் அனைவரும் வரவேண்டும் என்ற கம்சனின் உத்தரவு பற்றியும் சொன்னார். கிருஷ்ணர் அதற்குரிய ஏற்பாட்டை உடனடியாக முடித்தார். அவர்கள் மதுராவுக்கு புறப்பட்டனர். தேர் புறப்பட்டது. கோபியர்கள் வந்து மறித்தார்கள். கண்ணா, நீ போகாதே என கண்களாலேயே தடுத்தார்கள். அவர்களின் மனநிலையை புரிந்து கொண்ட கிருஷ்ணர் அவர்களிடம், அருமை கோபியரே, என்னை உங்கள் மனதால் கட்டி போடாதீர்கள், என்னை அவிழ்த்து விடுங்கள், உங்களுடன் கழித்து விளையாடுவேன் என உறுதியளித்தார். கோபியர் ஒரு வழியாய் வழிவிட ரதங்கள் புறப்பட்டன. செல்லும் வழியில் யமுனை நதி வந்தது. அங்கே ஒரு 5 தலை நாகம். அது தன் உடலை மடித்திருக்க அதன் மீது விரிக்கப்பட்ட பஞ்சு மெத்தையில் பரமாத்மா சயனித்திருக்கும் காட்சி அக்ரூரருக்கு தென்பட்டது. மாயக்கண்ணன் தன் பக்தனான அக்ரூரருக்கும் இப்படி காட்சி தந்தார். இந்த தரிசனத்தின் போது அக்ரூரர் மனம் குளிர்ந்து கிருஷ்ணரை துதித்தார். தேர்கள் மதுராபுரிக்குள் நுழைந்தன. அக்ரூரர் தனது இல்லத்துக்கு வரும்படி கிருஷ்ணரை அழைத்தார். கிருஷ்ணர் அவரிடம், அக்ரூரரே, மதுராவிலுள்ள என் குல எதிரிகளை அழித்த பிறகு உமது இல்லத்திற்கு வருகிறேன் என்றார். அக்ரூரருக்கு மனதுக்கு கஷ்டமாயிருந்தாலும் அந்த கடவுளின் வார்த்தையில் நிச்சயம் அர்த்தம் இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு கம்சனிடம் சென்றார். கிருஷ்ணர் மதுராவுக்கு வந்துவிட்ட செய்தியை அவனுக்கு அறிவித்தார். கிருஷ்ண பலராமர் தம் திட்டப்படி மதுராவுக்கு வந்துவிட்டாலும் கம்சனுக்கு உள்ளூர பயம்.
அவர்களை எப்படியும் மடக்கிவிடலாம் என திட்டம் தீட்டியிருந்தான். கிருஷ்ண பலராமர்கள் மதுரா நகரை தங்கள் நண்பர்களுடன் சுற்ற ஆரம்பித்தனர். அந்த நகரம் மிக நேர்த்தியாக இருந்தது. மாளிகை போன்ற வீடுகளில் உள்ள கதவுகள் பத்தரை மாற்று பசும் பொன்னால் செய்யப்பட்டிருந்தன. செல்வச் செழிப்புக்கு இலக்கணமான ஊர் அது. எதிரிகளை மடக்க ஆங்காங்கே அகழிகள் தோண்டப்பட்டிருந்தன. கிருஷ்ணர் வழியில் சென்ற ஒரு சலவை தொழிலாளியை அழைத்தார். நீ எனக்கு அரண்மனை வாசிகள் உடுத்தும் விலையுயர்ந்த ஆடைகளை கொடு என்றார். அந்த தொழிலாளி, சிறுவனே, கம்ச மகாராஜாவின் ஆடையை கேட்கும் அளவுக்கு உனக்கு தைரியம் வந்து விட்டதா? ஓடிப்போய்விடு, மன்னரின் தண்டனைக்கு ஆளாகாதே என்றார். கிருஷ்ணருக்கு கோபம் வந்துவிட்டது. அவனை ஒரு அடி அடித்தார். அவன் இறந்துவிட்டான். இதை பார்த்து கொண்டிருந்த ஒரு தையல்காரன் ஓடி வந்தான். ஐயா, இது என் கடையில் ஒருவர் தைக்க கொடுத்தார். இதை நீங்கள் அணிந்து கொள்ளுங்கள், பொருத்தமாயிருக்கும் என்றான். அவர் அதை அன்புடன் அணிந்து கொண்டார். அந்த மட்டிலேயே அந்த தையல்காரன் சாரோபிய முக்தி அடைந்து விட்டான். அந்த தெருவழியே ஒரு கூன் விழுந்த பெண் வந்தாள். அவள் கிருஷ்ண சகோதரர்களை கவனித்தாள். அவள் இளமையானவள், ஆனால் ஊனமுற்றவள். கம்சனுக்கு சந்தனம் பூசுவது அவளது பணி. அவள் அவர்களை கண்டதும் அழகில் சொக்கி நின்றாள். பெண்ணே, நீ யார்? இந்த சந்தன கிண்ணத்துடன் எங்கே செல்கிறாய் என்றதும் அவள் கம்சனின் அரண்மனைக்கு செல்வதாக தெரிவித்தாள். இந்த சந்தனம் மிக அருமையான மனம் கொண்டதாக உள்ளதே, எங்களுக்கு இதை பூச மாட்டாயா என்றதும் அவள் மகிழ்ச்சியுடன், இது ராஜாவுக்கு உரியதுதான், இருப்பினும் அவரை விட மிக உயர்ந்தவர்களாக உங்களை கருதுகிறேன். மனதளவில் உயர்ந்தவர்களுக்கே சந்தனம் பூசும் உரிமையுண்டு. நான் பூசுகிறேன் என சொல்லி கிருஷ்ணரின் மார்பில் தடவினாலோ இல்லையோ, அந்த உடல் ஸ்பரிசம் பட்டதும் அவளது கூன் நிமிர்ந்தது. அவளது அழகிய வடிவத்தை அடைந்தாள். தன்னையே அவளால் நம்ப முடியவில்லை. முற்பிறவி ஞாபகம் வந்தது. ஆ ராமா, நீயா? உனக்கு நான் துரோகம் இழைத்தேன். உன் சிற்றன்னையிடம் சொல்லி காட்டுக்கு அனுப்பி வைத்த கொடுமைக்காரியடா. இப்பிறவியிலும் நான் அதே ஊனத்துடன் பிறந்தேன். இருப்பினும் நீ எனக்கு செய்த உதவியை என்ன சொல்லி வர்ணிப்பேன்? எனக்கு பேச்சே வரவில்லை ராமா. உன் சிற்றன்னைக்கு நான் செய்த சேவைக்கு பரிசாக இப்படி செய்து விட்டாயே. முற்பிறவியில் கொடுமைக்காரியாயினும் கூட உனது தரிசனம் எனக்கு கிடைத்தது என்பதன் பலனை இப்போது அனுபவித்து விட்டேனா? பரந்தாமா, நான் எவ்வளவு பெரிய பாக்கியவதி! அன்று ராம தரிசனம், இன்று கொடுமைக்காரனான கம்சனுக்கு பணியாளாக இருந்தும் கிருஷ்ண தரிசனம் காட்டினாய். உனக்கு சேவை செய்யும் பாக்கியம் தந்தாய். என் மனதில் நினைத்து கொண்டிருக்கும் போதே அந்த நினைவலைகளை மறக்கச் செய்துவிட்டார் கிருஷ்ணர். இப்போது தன் நிலைக்கு திரும்பிய அந்த இளம்பெண் கிருஷ்ணரின் மீது காதல் கொண்டவளாய் கிருஷ்ணா, இத்தனை அழகிய உருவத்தை கொடுத்த நீயே என்னை அடைய வேண்டும், வா என் இல்லத்துக்கு என்று கூப்பிட்டாள். பெண்ணே, நான் உன் இல்லம் வருவேன், கவலைப்படாதே, நான் வந்த காரியத்தை முடித்துவிட்டு வருகிறேன் என சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டார். இதற்குள் கம்சன் கிருஷ்ணரை கொல்வதற்கான ஏற்பாடுகளை முடித்துவிட்டான். மிகப்பெரிய மல்யுத்தத்துக்கு ஏற்பாடு செய்து சிறந்த வீரர்கள் கலந்து கொள்ள அழைப்பு விடுத்தான். மல்யுத்த போட்டிக்கான களம் தயாராகிவிட்டது. மதுராபுரியின் பிரபல மல்யுத்த வீரர்களான சாணுரன், முஷ்டிகன், சாலன், தோசாலன், கூடன் ஆகியோர் தயார் நிலையில் இருந்தனர். எல்லாருமே மிக பலசாலிகள். வயதிலோ வீரத்திலோ கிருஷ்ண பலராமருக்கு சற்றும் ஒத்து வராதவர்கள். அவர்கள் களத்தில் காத்திருந்த வேளையில் கம்சன் கிருஷ்ணரை கொல்ல மாற்று ஏற்பாடு ஒன்றை செய்திருந்தான். அவர் வரும் வழியில் குவலாய பீட என்ற யானையை கம்சன் நிறுத்தியிருந்தான். அந்த யானையை கண்டால் பிற யானைகள் ஓட்டம் எடுக்கும். அப்படிப்பட்ட சக்தி மிக்க அந்த யானையை கிருஷ்ண பலராமர் வரும் வழியில் வேண்டுமென்றே மறைத்து நிறுத்தியிருந்தான் அதன் பாகன். கிருஷ்ணர் யானையை ஒதுக்கி நிறுத்தும்படி பாகனிடம் சொல்லவே அவன் கண்டு கொள்ளவில்லை. பாகனின் நோக்கம் கிருஷ்ணருக்கு புரிந்தும் விட்டது. என்றாலும் முறையாக அவனிடம் சொல்லி பார்த்தார். அவன் முடியாது என வம்பு செய்யவே கோபமடைந்த கிருஷ்ணர் யானையை மிக லாவகமாக தாண்டி செல்ல அவர்களை பிடிக்கும்படி யானையை பாகன் ஏவினான். யானை தும்பிக்கையை அவர்களை நோக்கி நீட்ட கிருஷ்ணர் யானையை ஓங்கி குத்தினார். அவரது பலம் தாங்காத யானை சுருண்டது. அதன் வாலை பிடித்து தரதரவென இழுத்தார். பாகன் நிலை தடுமாறி கீழே விழுந்தான். யானை பிளறி துடித்தது, உயிர் விட்டது. பாகனையும் ஒரே அடியில் வீழ்த்திய மாய கிருஷ்ணர் வெற்றி வீரராக மல்யுத்த களத்துக்குள் புகுந்தார். மல்யுத்த களத்தில் என்ன நடந்தது என்பதை நாளை ஸ்ரீ கிருஷ்ண சரிதத்தில் நாம் பார்க்கலாம். இதுபோல் ஆன்மீக கதைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.